நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோமே. அதனால நாம் யாருமே நம்ம குற்றவாளியாக தீர்க்க கூடாது. யாருமே என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு தீர்க்கக்கூடாது. மற்ற குடும்பத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, குற்றமாக நாம் பேசக்கூடாது. மற்றவர்கள் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு ஊழியம் செய்கிறார்களோ அவர்கள் பார்த்து குற்றமாக பேசக்கூடாது. இல்ல கோட்டு போட்டு பிரசங்கம் பண்ணுகிறார்கள் அவர்கள் பார்த்து குற்றமாக தீர்க்கக்கூடாது. தேவன் ராஜ்யம் வெளியரங்கமானது கிடையாது, புசிப்பும் குடிப்பும் கிடையாது. அது நீதி, அது சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். இந்த பூமியில நாம் எந்தெந்த காரியங்கள் செய்கிறோமோ அது பரலோக ராஜ்யத்துக்கு வரைக்கும் வருகிறது. அவன் வினைகள் அவனோடு கூட வருகிறது, அவனோட அவனோட கிரியைகள் அவனோடு கூட வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மாம்சத்தில் நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ, இந்த உலகத்தில் நம்ம எதெல்லாம் நடப்பிக்கிறோமோ அதுதான் நாம் பரலோக வாழ்க்கையில போவது தீர் தீர்மானிக்கிறது.
மாத்திரம் மகிமைப்படுவதாக.
ஆமா, என்னோடு கூட ரோமர் பதினான்காம் அதிகாரம் திருப்பிக் கொள்ளுங்க. ரோமர் பதினான்காம் அதிகாரம் ஆஹ் ஒன்றிலிருந்து வாசிக்கிறேன். ஆஹ் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் நிர்ணயிக்காமல் இருங்கள். அதாவது இந்த அதிகாரம் இந்த பார்க்கும்போது படிச்சு வரும்போது இந்த ரோமர் காலத்துல வந்து ஆஹ் இப்படி பண்ணாதான் கரெக்டு, அப்படி பண்ணாதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு போல கொண்டு வராங்க. நம்ம இந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், அந்த சாப்பாடு தான் சாப்பிடணும், இப்படி இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடணும், அப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்குள்ளாக அடங்கி கொள்கிறார்கள். ஒரு சிலர் ஒரு ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றுகிறார்கள். ஒரு பாரம்பரியத்தை பின்பற்றுறதுனால நாங்க பண்ணுவதுதான் கரெக்டு, நாங்க போடுவதுதான் எல்லாமே கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளாக ஒரு தர்க்கங்கள் பேதங்கள் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால யாருமே நம்ம குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது. அதனுடைய மையமாக வைத்து அந்த ரோமர் பதினான்காம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால ரோமர் பதினான்கு பதினேழு சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமா இருக்கிறது. அப்ப கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அது புசிப்பும் குடிப்பும் சம்பந்தப்பட்டது கிடையாது, வெளியரங்கமான சம்பந்தப்பட்டது கிடையாது. அது நீதி, இயேசு கிறிஸ்து மூலியமாக நம்மளுக்கு கிடைத்த நீதி, சமாதானம் இயேசு கிறிஸ்து அவருடைய சமாதானத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம், இதுதான் தேவனுடைய ராஜ்யம். ஆமா, நம்ம எது சாப்பிட்றோம், நான்வெஜ் சாப்பிட்றோம், காய்கறி சாப்பிட்றோம், இல்ல ஒருத்தர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றாங்க, வெஜ்ஜு சாப்பிட்றாங்க, நான்வெஜ் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் வந்து யாருமே நம்ம தீட்டுப்படுத்தாது. இதுக்குள்ளாக அவங்களுக்குள்ளாக இந்த காரியம் இருந்தது. பாருங்க, நான் படிச்சு வர பாருங்க. விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவனை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், ப- பலவீனனும் மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். ஒரு என்ன பண்றாங்க, எல்லா பழத்தையும் சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், நண்டு சாப்பிடலாம், ஆமாம் மட்டன் சாப்பிடலாம், சிக்கன் சாப்பிடலாம், எந்த பதார்த்தம் வேணா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறான். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, நான்வெஜ் வெஜ்ஜு மட்டும் தான் சாப்பிடணும், காய்கறி மட்டும் தான் சாப்பிடணும், சைவம் அசைவம் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டும் தான் சாப்பிடணும் ஒரு சிலர் நினைக்கிறாங்க. அது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், பலவீனனும் மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். புசிக்கிறவன் புசியாது இருக்கிறவனை அற்பமா எண்ணாது இருப்பானாக. புசியாது இருக்கிறவன் புசிக்கிறவனை குற்றவாளியாக தீர்க்காது இருப்பானாக. தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே. அதாவது ஒருத்தர் வந்து நான்வெஜ் சைவம் சாப்பிட்றாங்க, சைவம் சாப்பிட்ற வந்து அசைவம் சாப்பிட்றன்னு பார்த்து அவனை குற்றவாளியாக எண்ணக்கூடாது, அற்பமாக எண்ணக்கூடாது. அசைவம் சாப்பிட்றவன் வந்து சைவ சைவம் சாப்பிட்றவன் வந்து அற்பமா எண்ணக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே கடவுளாக தான் இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இந்த இந்த ஒரு சமு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த இந்த சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க, இந்த சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. கிறிஸ்து என்பது இதை இந்த பிரியாணி மட்டும் தான் சாப்பிடுவாங்க, மற்றதுல எதுவும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வந்துடக்கூடாது. ஆனால் தான் அங்கே வந்து பதினேழாம் வசனம் சொல்லும் போது தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி சமாதானம் பரிசுத்தாவியால் உண்டாகிற சந்தோஷம். அதாவது ஆஹ் இது எப்படி சொல்லலாம்னா, இது வந்து அங்க வந்து சாப்பாடு காரியத்தை குறித்து அந்த ரோமர் காலத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி இருக்காங்க, இப்ப இருக்கிற கிறிஸ்தவர்கள் மத்தியில பார்க்க வேண்டும் என்றால் எந்த ட்ரெஸ் போடலாம், நம்ம வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டாதான் பாஸ்டர், வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டாதான் விசுவாசிகள். அதாவது வெள்ளை வெள்ளை கலர் ஓகே தான், அது ஆட்டுக்குட்டியான ஒரு ரத்தத்தினால கழுவப்பட்டு கழுவப்பட்டு துய்த்தவர்கள் வெளுத்து போன வெளுத்தாளர்கள் என்று வெளிப்படுத்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பரிசேயரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே, வெளி தோற்றம் மாத்திரம் வெள்ளம் சொல்லியுமா போட்டுட்டு உள்ள நம்ம இருதயத்துல அசுத்தங்களும் பாவங்களும் பொறாமைகளும் வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் கர்த்தருக்கு பிரியமான பிரியமில்லாத காரியங்கள் நம்ம இருதயத்தில் இருக்கும் என்றால் அது வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை போல இருக்கும். அப்ப கிறிஸ்தவ வட்டாரங்களில ஆமா நாங்க ஆஹ் கிறிஸ்தவர்கள்லாம் வெள்ளை வெள்ளை ட்ரெஸ் வெள்ளை ஜல்லியமா தான் வரணும், விசுவாசிகள்லாம் வந்து வெள்ளை கலர் தான் வரணும். ஒரு சில சபைகள் என்ன பண்ணுவாங்க, வெள்ளை கலர் ட்ரெஸ் தான் போவாங்க. அது அவங்க நம்பிக்கை, அவங்கள பார்த்து நம்ம குறையும் சொல்லக்கூடாது. அதனால கலர் ட்ரெஸ்ல போட்டு போறவங்களை பார்த்து அவங்கள என்ன பண்ணக்கூடாது, குறையும் சொல்லக்கூடாது. ஒரு சில க கிறிஸ்தவ வட்டாரத்துல பாத்தீங்கன்னா, ஓ, இப்போ நூறு பேர் சபையில வராங்கன்னா செருப்புலாம் கட்டி விட்டுட்டு நம்ம உள்ள போறோம். அது ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கன்னா சபையில ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து செருப்பு கட்டி விட்டு சபைக்குள்ள போனாங்கன்னா சபை முடிச்சுட்டு வரும்போது அந்த செருப்பு தேட முடியுமா? ஆயிரம் செருப்புல போய் தேட முடியுமா? கண்டிப்பா மிஸ் ஆயிடும். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு சிலர் வந்து செருப்பு போட்டுனா சபைக்குள்ள செருப்பு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்க நாமளே தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம், ஆவியார் நமக்குள்ளதான் இருக்காரு, ஏசப்பா நமக்குள்ளதான் இருக்காரு. அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம செருப்பு போடக்கூடாது. ஒரு சிலர்லாம் பாஸ்டர் பாத்தீங்கன்னா ஷூலாம் போட்டுக்கின்னு பலிபீடத்துல நின்று பிரசங்கம் பண்ணுவாங்க.
ஆனா வந்து இது வந்து வெளியரங்கமான தோற்றத்தால் கிடையாது. ஆவியானவர் நமக்குள்ள வந்துட்டாரு, ஏசப்பா நமக்குள்ள வந்துட்டாரு. அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் செருப்பு போடக்கூடாது, அப்படிதானே? அப்ப இது மாதிரி காரியங்கள்லாம் வந்து இருக்குது நம்ம கிறிஸ்தவ வட்டாரத்துல. கோட்டு போட்டா தப்பு, அதெல்லாம் வந்து கிறிஸ்தவ வட்டாரத்துல இருக்குது. கோர்ஸ் கோட்டு போட்டு பிரசங்கம் பண்ணா தப்பு, அது பெருமை வந்து போகுது. அதெல்லாம் வந்து ஒரு சில குறை கோட்டு போறவங்க நினைச்சா கோட்டு பிடிச்சிருந்தா கோட்டு போட்டுங்க, வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுருந்தா வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுங்க, பிரியாணி சாப்பிட்டு தோணுனா பிரியாணி சாப்பிடுங்க. ஆமென். தேவன் ராஜ்யம் பிரியாணி சாப்பிடுவதோ இல்லை வெள்ளை கலர் ட்ரெஸ் போடுவதனாலோ இல்லை கோட்டு போடுவதனால மாத்திரம் கிடையாது. தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி சமாதானம் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். அதே போலதான் ஆஹ் ஆஹ் இன்னொரு காரியத்தை சொல்ல வேண்டும் என்றால், கிறிஸ்தவ வட்டாரத்தில் இருக்கிற காரியங்களை பார்த்தீங்கன்னா, இந்த நகை போற விஷயங்கள், நகை போற விஷயங்கள் ஆண்டவருக்கென்று நகை ந- நகை நீங்க போடாம இருந்தீங்கன்னா நகை எடுத்துடலாம், தப்பு இல்லை. இல்ல நகை போட்டிருந்தால் ஆண்டவர் வந்து அது குற்றவாளியா பார்க்க மாட்டார். தங்கத்தை கிறிஸ்தவ வட்டாரத்துல என்ன பண்றாங்க, தங்கத்தை ஆண்டவர் வெறுக்கிற மாதிரி பண்றாங்க. தங்கத்தை உருவாக்கின ஒரு ஆண்டவர் தான். ஆதாம் ஏ- காலத்துல பாத்தீங்கன்னா அந்த நதிகளை ஓடுற பகுதியெல்லாம் தங்க விளையிற பூமியா கர்த்தர் வைத்தார். அல்லேலூயா. அந்த கெட்ட குமாரன் லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்துல தூர இளையகுமாரன் எல்லாம் போயிட்டு செலவச்சு வேஸ்ட் தனம் பண்ணிட்டு பன்றிகள் தின்ற அந்த தவிட்டெல்லாம் தன் வயிற்றை நிரப்பிக் கொள்ள என்று ஆசைப்படும் பொழுது மீண்டுமாக அப்பா கிட்ட திரும்பி வரும் பொழுது அப்பா என்ன பண்றாரு, நல்ல ஒரு மோதிரத்தை போடுறாரு, வெளியே வந்து ட்ரெஸ் போ போட்டு விடுறாரு. ஆமென். அப்போ எஸ்தர் ராஜாத்துக்கு அதுல பாருங்க, அவங்க அலங்கரிக்கப்படுறாங்க. பரலோகத்தில் போய் பாருங்க, நம்மளுக்கு தங்க நம்ம தங்க ரோடு போட்டிருக்காரு ஆண்டவர். தங்கத்தை ஆண்டவர் எப்பொழுதுமே அவர் என்ன பண்ணல, வெறுக்கல. மோசே காலத்துல அவர் வந்து மலையில் மேல வ- ம- ஏசப்பா கிட்ட கற்பனைகளை க- கற்பனை கட்டளைகளை வாங்கிட்டு வரும்போது இவனுங்கெல்லாம் தங்கத்தை போட்டுட்டு ஒரு கண்ணுக்குட்டி செஞ்சுட்டாங்க. கண்ணுக்குட்டி செஞ்சுட்டாங்க, பாவமான விக்கிரகத்தை உருவாக்கினாங்க. அதனால ஆண்டவர் வந்து தங்கத்தை இவங்க தப்பா யூஸ் பண்ணிட்டாங்க. அப்ப நம்ம தங்கமே வேணாம் சொன்னோம்னா பணமும் வேணாம் சொல்லணும். புரியுதுங்களா? பணம் கூட நம்ம கிட்ட இருக்கிற பணம் கூட ஒரு நாட்டுலதான் அந்த நாட்டுல தான் மாறும். ஆனா தங்கம் என்பது எந்த நாட்டுல வேணாலும் போய் மாறும். அப்போ தங்க நீங்க தங்கத்தை வெறுக்கிறவங்க அப்ப பணத்தை வெறுக்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ தங்க நகை போடாதவர்களை பார்த்து அவங்கள பார்த்து நம்ம இகழ்ச்சியாக பார்க்க கூடாது, பேசக்கூடாது. அது கர்த்தருக்கென்று எடுக்கிறாங்க, எடுத்துக்கொள்ளலாம். இல்ல தேவன் ராஜ்யம் புஷ்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி சமாதான பரிசுத்தாவினால் சந்தோஷம் தான். கர்த்தர் சமூகத்துல காத்திருப்போம், அவர் பிரசன்னத்தால் நிறைவேறதுதான். தங்கத்தை ஆண்டவர் எப்பவுமே வெறுக்கல, நான் தங்கத்தை வச்சுக்கிறேன், யூஸ் பண்றேன். நம்ம ஒருத்தர்கிட்ட போய் வட்டிக்கு கடன் வாங்காம என்கிட்ட தங்குறத நான் பேங்க்ல போய் வச்சு குறைஞ்ச வட்டியில் நான் என்னால் பிசினஸ் பண்ண முடியும், கடனை அழிக்க முடியும், சீக்கிரம் மீட்டு கொள்ள முடியும். இவ்வளவு காரியங்கள் இருக்கு, நான் அறிந்து புரிந்து தங்கத்தை வாங்குறவங்க தப்பு இல்லை. அதே மாதிரி தங்கத்தை போடாதவங்களை பார்த்தா மகிழ்ச்சியா பண்ணக்கூடாது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் அது எந்த ட்ரெஸ் போடுவது மாத்திரம் கிடையாது, எந்த சாப்பாடு சாப்பிடுவது மாத்திரம் கிடையாது, நம்ம தங்கத்தை போடுறோமா போடல அது மாத்திரம் கிடையாது. தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி சமாதானம் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அவனுடைய மன ஐயங்களை குற்றமாய் நிர்ணயிக்காமல் இருங்கள். ஒருவன் எந்த பதார்த்தத்தையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், பலவீனனோ மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறான். புசிக்கிறவன் புசியாது இருக்கிறவனை அற்பமாக எண்ணாது இருப்பானாக. புசியாது இருக்கிறவனும் புசிக்கிறவன் குற்றவாளியாக தீர்க்காது இருப்பானாக. தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே. இன்னொரு உதாரணம் சொல்றா பாருங்க, நாலாம் வசனம். மற்றவர்களுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீர் யார்? யாருமே நம்ம குற்றவாளியாக தீர்க்க கூடாது. மற்றவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீர் யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். பாருங்க, மற்றவங்களுக்கு அவ- நம்ம குடும்பத்து காரியத்தை விட்டுட்டு ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா மற்ற குடும்பங்கள் குடும்ப குடும்பத்துல என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க, அதை பத்தி நம்ம பேசுவாங்க. அதாவது சாமான் வந்து க- நம்ம கையில தான் கழுவணும், வாயில கழுவக்கூடாது. இந்த இது கிராம சைடுல சொல்லுவாங்கன்னா சொல்லுவாங்க, கழுவுவாங்க, சும்மா கழுவுறாங்க பாருங்க, நம்மளை பத்தி கழுவுறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் அவங்களுக்காக நாம் ஜெபிக்கல இருக்க வேண்டும். அவங்க நடை என்ன, அவங்க உடை என்ன, அவங்க பேச்சு என்ன, அவங்க குடும்பத்துல என்ன நடக்கும் தெரியுமா, இப்படி நடக்க தெரியுமா, போயிட்டு மணி ஆட்டம் தாய் பஸ் ஆடின்னு ஊருக்கு அதனை என்னைக்குமே பேசக்கூடாது. யாருமே நம்ம குற்றவாளிகள் தீர்க்கவே கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு கிறிஸ்தவ வட்டாரத்துல பார்த்தா இது அதிகமாக காணப்படுகிறது. இந்த இந்த சபை மக்கள் அந்த சபை மக்கள் பார்த்து குறை சொல்றது, அந்த சபை மக்கள் இந்த சபை பார்த்து பார்த்து குறை சொல்றது, இந்த பாஸ்டர் அந்த பார்த்து அந்த பாஸ்டர் பார்த்து குறை சொல்றது, அந்த பாஸ்டர் இந்த பாஸ்டர் பார்த்து குறை சொல்றது. பிரசங்கம் பண்ற நேரத்துல கர்த்தர் டைமே பார்த்தல கர்த்தருடைய வார்த்தை சொல்வதற்கு. மற்றவங்களுக்கு நம்ம மற்றவங்களை குற்றவாளிகள் என்றும் மற்றவங்களுக்கு குறை சொல்லி கொண்டிருந்தால் அது முழுமையான பிரசங்கமா இருக்காது. அவங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் பண்ணிட்டு கர்த்தருடைய பிரசங்கம் ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுத்துட்டு போயினே இருங்க. ஒருத்தவங்க தப்பும் தெரியுதா, அது கு- அது வந்து நீங்க பல பேர்கிட்ட பரப்பாதீங்க. அது குற்றமா தெரியுதா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்லை என்றால் வாய் மூடி அமைதியா இருக்கணும். அல்லேலூயா. மற்றவருடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவனா தேவனானை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே. அஞ்சாம் வசனம். அன்றியும் ஒருவன் ஒரு நாளை மற்றொரு நாளிலும் விசேஷமாக எண்ணுகிறான், வேறு ஒருவன் எல்லா நாட்களையும் சரியாக எண்ணுகிறான். அவனவன் தன் தன் மனதினாலே முழு நிச்சயத்தை உடையவனாய் இருக்கிறான். ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இந்த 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 நாள் தான் அந்த நாள் தான் நல்லது, வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாள். வெள்ளிக்கிழமைக்கு ஒரு புனிதம் வந்தது எதனால தெரியுமா? இயேசு கிறிஸ்து அந்த வெள்ளிக்கிழமை நமக்காக மரித்ததுனால. அவர் வானத்தை பூமி படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் மனிதனை மீட் மனித குலத்தையே மீட்பதற்காக அவர் வெள்ளிக்கிழமை மரணம் அடைந்தார். நம் வெள்ளிக்கிழமை சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டார். அதனால அந்த வெள்ளிக்கிழமை ஒரு புனிதமானது. வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். ஒரு சிலருக்கு செவ்வாய்க்கிழமை தோஷம் அது சொல்லுவாங்க, சனிக்கிழமை நான் பிடிக்காது, நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம், இதெல்லாம் ப- கிறிஸ்தவர்களெல்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாமே கர்த்தர் கொடுத்த நாள் தான். புரியுதுங்களா? எல்லாமே கர்த்தர் கொடுத்தது. இந்த நாள் கர்த்தர் கொடுத்த நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. ராகு காலம் யமகண்டம் பார்க்கிற கிறிஸ்தவர்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் கிடையாது.
அல்லேலூயா. அப்போ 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 முழு நிச்சயமான ஒருவன் ஒரு நாள் நல்லது, அந்த நாள் தான் நல்லது நம்ம நினைக்கக்கூடாது. எல்லா நாளுமே கர்த்தர் கொடுத்த நாள், அதை நாம களி கூற வேண்டும். இப்போ நம்ம எல்லாமே நல்ல நாள் ராகுகாலம் பார்க்கிறோம். ஆனா குழந்தை பிறக்கிறது பாக்குறீங்களா? எப்போ குழந்தை பிறக்கும், பிரசவ வேல் வலி எப்போ யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. கரெக்டு தானே? மாசமா இருக்கிறவங்க, இப்ப கர்ப்பிணி பெண்கள், அப்போ ராகுகாலம் வந்துருச்சு, யமகண்டம் வந்துருச்சு, குழந்தை பிறக்கூடாது யாரும் நம்ம சொல்றீங்களா? கிடையாது. ரொம்ப பசி எடுக்குது, போய் சாப்பிடணும், ராகுகாலங்க யமகண்டங்க இருங்க போட்டு நான் சாப்பிடணும்னு சொல்றீங்களா? அதுக்கு மட்டும் சாப்பிட்றீங்களா? புரியுதுங்களா? அப்போ நிறைய காரியங்கள் இருக்குது. அப்போ இந்த பிசாசனாலும் வஞ்சிக்கப்படக்கூடாது. கிறிஸ்தவர்களே ராகுகாலம் யமகண்டாலும் பார்க்கக்கூடாது. இது கர்த்தர் கொடுத்தனால இதே களி கூர்ந்து மகிழ கடவோம். ஆறாவது வசனம், நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான், நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாது இருக்கிறான். புசிக்கிறவன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறபடினால் கர்த்தருக்கென்று புசிக்கிறான், புசியாது இருக்கிறவன் கர்த்தருக்கென்று புசியாது இருந்து தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். அல்லேலூயா. நம்மில் ஒருவன் தனக்கென்று பிழைக்கிறதும் இல்லை, ஒருவனும் தனக்கென்று மரிக்கிறதும் இல்லை. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோமே. அல்லேலூயா. பாருங்க, நம்ம சாப்பிட்டாலும் கர்த்தருக்கு கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணி சா- சாப்பிடுறோம். சா- கர்த்தர் இந்த சாப்பாடு கொடுத்திருக்காரு, ஆகாரத்தை கொடுத்திருக்காரு, நன்றி சொல்லிக்கிறோம். இல்ல நான் வந்து உபவாசம் வந்து கர்த்தர் சமூகத்துல காத்திருக்க போறேன், காத்திருக்க. ஒரு சில ஊழியக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா உபவாசம் இருப்பாங்க, ஊழியம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு அதிகாரத்தை கூட உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற ஊழியக்காரர்களா இருக்காங்க, நான் பார்த்திருக்கிறேன். ஒரு ஒரு சுவிசேஷ புஸ்தகத்தை ம- உ- உதாரணமாக மத்தேயு வாசிக்கணும்னா அதுக்காக மத்தேயு புஸ்தகத்தை வாசிப்பதற்காக உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறாங்க. நாம ஒரு வாட்டி படிச்சுட்டு போயிடுறோம், அப்படி கிடையாது. அப்போ இதுக்கு உபவாசம் பண்ணி ஜ- வேதத்தை வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், உபவாசம் பண்ணி ஜபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள், கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு சாப்பாடு நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுகிறோம். அப்ப அதனால் எது எது சாப்பிட்டாலும் கர்த்தருக்கென்று சாப்பிடுறோம். நாம் சாப்பிடாம இருந்து உபவாசம் பண்ணால் கர்த்தருக்கென்று நாம் இருக்கிறோம் என்றுதான் வேதம் சொல்கிறது. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோமே. அதனால நாம் யாருமே நம்ம குற்றவாளியாக தீர்க்க கூடாது. யாருமே என்ன சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னு தீர்க்க கூடாது. மற்ற குடும்பத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, குற்றமாக நாம் பேசக்கூடாது. மற்றவர்கள் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுன்னு ஊழியம் செய்கிறார்களோ அவர்கள் பார்த்து குற்றமாக பேசக்கூடாது. இல்ல கோட்டு போட்டு பிரசங்கம் பண்ணுகிறார்கள் அவர்கள் பார்த்து குற்றமாக தீர்க்கக்கூடாது. தேவன் ராஜ்யம் வெளியரங்கமானது கிடையாது, புசிப்பும் குடிப்பும் கிடையாது. அது நீதி, அது சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷம். இந்த பூமியில நாம் எந்தெந்த காரியங்கள் செய்கிறோமோ அது பரலோக ராஜ்யத்துக்கு வரைக்கும் வருகிறது. அவன் வினைகள் அவனோடு கூட வருகிறது, அவனோடு அவனோட கிரியைகள் அவனோடு கூட வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மாம்சத்தில் நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ, இந்த உலகத்துல நம்ம எது எதெல்லாம் நடப்பிக்கிறோமோ அதுதான் நம்ம பரலோக வாழ்க்கையில போவது தீர் தீர்மானிக்கிறது. அல்லேலூயா. நாம் இந்த பூமியில கண்ணை மூடும் பொழுது நம் பரலோகத்துல கண்ணை திறக்க திறக்க வேண்டும். இங்க இருந்தாலும் நம்ம ஏசப்பா உடையவர்களா இருக்கிறோம், அங்க போனாலும் ஏசப்பா உடையவர்களா இருக்க வேண்டும். நம்ம இங்கேயும் ஏசப்பாவை ஆராதிக்கிறோம், பரலோகத்தில் போனாலும் ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். அதுதான் அந்த வேதம் சொல்கிறது. நாம் பிழைத்தாலும் கர்த்தருக்கென்று பிழைத்திருக்கிறோம், நாம் மரித்தாலும் கர்த்தருக்கென்று மரிக்கிறோம். ஆகையால் பிழைத்தாலும் மரித்தாலும் நாம் கர்த்தருடையவர்களாகவே இருக்கிறோம். அதனால மரணத்தை குறித்து பயப்படுவதால நீதிமான்களுடைய மரணம் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையானது என்று வேதம் சொல்கிறது. உண்மையான கிறிஸ்தவர்கள் மரணத்தை குறித்து பயப்பட மாட்டார்கள், நாளை தினத்தை குறித்து பயப்பட மாட்டார்கள். கர்த்தர் எல்லா தேவைகளை சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதி தேடுங்கள், இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். தேவன் ராஜ்யமானது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. ஒன்பதாம் வசனம், கிறிஸ்துவும் கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். அவருக்கு இந்த இந்த உயிரோடு இருக்கிற மனிதர்களுக்கும் அவர் தான் ஆண்டவராக இருக்கிறாரு. பரலோகத்தில் போனாலும் அவர் ஆண்டவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவ மரித்தோர் மேலும் ஜீவன் உள்ளோர் மேலும் ஆண்டவராக இருக்கிறார். ஆண்டவராக இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். இப்படி இருக்க உன் சகோதரனை குற்றவாளி என்று நீ தீர்க்கிறது என்ன? நீ உன் சகோதரனை அற்பமா எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துனுடைய நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்போமே. கடைசி எங்க வந்து முடிக்கிறார் பாருங்க. யாருமே நீ குற்றவாளியாக தீர்க்க கூடாது. மற்றவங்க ரொம்ப அக்கிரமம் செய்யறாங்க, பாவம் செய்ய, அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ண வேண்டும். ஜெபம் அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவது கிடையாது, அவங்களுக்காக நம்ம கல்சமல் காத்திருப்பது கிடையாது. ஆனா குற்றமா பேச தெரியுமா? அடியா அவங்களுக்கு தெரியுமா? அவங்க குடும்பத்தை பத்தி தெரியுமா? அந்த ஊழியக்காரருக்கு தெரியுமா? அந்த சபை மக்கள் பத்தி தெரியுமா? அப்படி யாருமே யாருமே ஒருவனும் குற்றவாளியாக எண்ணவே கூடாது. ஹல்லேலூயா. நாம் யாரெல்லாம் குற்றவாளியாக நாம் தீர்க்கப்படுகிறோமோ அதே குற்றத்தை நாம் தீர்க்கப்படுவோம் என்றான் வேதம் சொல்கிறது. இப்படி இருக்க உன் சகோதரனை ஆமென் குற்றவாளி என்று நீ தீர்க்கிறது என்ன? உன் சகோதரனை அற்பமா எண்ணுகிறது என்ன? நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிற்போமே. அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்று என்பதாய் கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறது. முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தவர்கள் முழங்கால் படிட்டு நாம் ஜெபிக்கலாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்கள் கர்த்தரை எக்காலத்தில் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவர் இயேசு கிறிஸ்து நாமத்தை நாம் அறிக்கை பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவர் மரித்தோர்ந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசத்தால் ரட்சிக்கப்படுவாய். இது அனுதினமும் நம் வாழ்க்கையில ஆமென் நடைமுறை வாழ்க்கையாக கொண்டு பட கொண்டு வர வேண்டும். நம்ம ஜெபம் பண்ணும் போதும் இயேசு நாமத்தாலும் சொல்லி ஜெபிக்க வேண்டும். நம்ம சாப்பிடும் போதும் இயேசு நாமத்திற்கு நன்றி செலுத்த வேண்டும். இயேசு நாமத்தினால் தான் பிசாசுகளை துரத்த வேண்டும். இயேசு நாமத்தினால் தான் இந்த நாளை ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக நாம் ஆமென் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு நாமத்தால் நாம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். அல்லேலூயா. முழங்கால் யாவும் முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிக்க ஒப்பு கொடுப்போம். நம்ம இந்த காலை வேளை முழங்கால் ஆண்டவருக்கு முன்பாக நம் முழங்கால் படியிட்டு ஒப்பு ஜெபிக்கும் பொழுது நம்ம எந்த ஒரு மனிதர்களுக்கு முன்பாக நாம் மண்டியிட மாட்டோம். எந்த ஒரு மனிதருக்கு முன்பாகவும் தலை குனிய மாட்டோம். அல்லேலூயா. தேவாதி தேவனுக்கு முன்பாக நம்ம முழங்கால் படியிடும் பொழுது, ராஜாதி ராஜாவை நம்ம துதிக்கும் பொழுது, நம்ம எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்ம தலை குனிய வைக்க மாட்டார், வெட்கப்பட விட மாட்டார், நம்ம தலை நிமிர செய்வார். அந்தபடி முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்று என் ஜீவனை கொண்டு உரைக்கிறேன் என்பதாய் கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு கொ-, ஒப்புவிப்பான். நாம் ஒரு, ஒரு காலம் வரும்பொழுது நம்ம பேசின பேச்சுகள், நடந்த நடக்கைகள், நம்ம செஞ்ச செயல்கள், நம்ம எல்லாமே ஒரு காலத்துல நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. பதிமூணாம் வசனம், இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவருக்கு ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. மீண்டும் குற்றவாளி யாரும் தீர்க்கக்கூடாது மீண்டும் மீண்டும் வேதம் சொல்கிறது. இப்படி இருக்க நம்ம இனிமேல் ஒருவருக்கு ஒருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடரலையும் போடலாகாது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். கணவன் மனைவி குற்றமா பேசுவது, மனைவி கணவனுக்கு குற்றமா பேசுவது, பிள்ளைகள் பெற்றோர்கள் குற்றமா பேசுவது, இவ்வளவு காரியங்கள் இருக்குது. யாருமே நீங்கள் குற்றவாளியாக எண்ணக்கூடாது. எதிர் வீட்டுக்கார் பக்கத்து வீட்டுக்கார் பார்த்து குற்றமா பேசுவது, விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் குற்றம் பேசுவது, விசு-, பா-, ஊழியக்காரர்கள் விசுவாசிகள் குற்றம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. பாருங்க, ஒரு சபையை பார்த்து இன்னொரு சபையை பார்த்து குற்றவாளிகள் தீர்க்கக்கூடாது. நாங்க தான் பரிசுத்தம், எங்களை போல யாரும் ஜெபிக்க மாட்டாங்க, நாங்க தான் பரலோகம் போவோம் என்று பெருமையான வார்த்தைகள் மற்றவர்கள் குறித்து நம்ம குற்றவாளிகள் என்று தீர்க்கவே கூடாது என்றுதான் வேதம் சொல்கிறது. ஒரு பொருளும் தன்னிலே தீட்டுள்ளது என்று கர்த்தராகிய இயேசுக்கு இயேசுக்குள் அறிந்து நிச்சயித்திருக்கிறேன். ஒரு பொருளை தீட்டு உள்ளதென்று எண்ணிக்கொள்கிற எவனோ அவனுக்கு அது தீட்டு உள்ளதா இருக்கும். போஜனத்தினாலே உன் சகோதரனுக்கு விசனம் உண்டாக்கினால் நீ அன்பு அன்பாய் நடக்கிறவன் அல்ல. அவனை உன் போஜனத்தினாலே கொடுக்காதே, கிறிஸ்து அவனுக்கு மரித்தாரே. உங்கள் நன்மை தூஷிக்கப்படாத இடம் கொடுங்கள். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. யாருமே நம்ம குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது, யாருமே நம்ம குறை சொல்லக்கூடாது. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அன்பை கொடுங்கள், அன்பை பெற்றுக்கொள்ளுங்க. இரக்கத்தை கொடுங்க, இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தயவை கொடுங்க, தயவை பெற்றுக்கொள்ளுங்க. உதவியை கொடுங்க, நீங்களும் உதவி பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. நீங்கள் கசப்பையும் வெறுப்பையும் கொடுத்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படும். மற்றவங்க நம்ம குற்றவாளியாக தீர்க்கக்கூடாது. நம்ம கிறிஸ்தவ வட்டாரத்துல எந்த ட்ரெஸ் போடுறோம் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்போம், அது தேவன் அல்ல, அது நீதி சமாதான பரிசுத்தாவினால் சந்தோஷமா இருக்கிறது. கோட்டு சூட்டு அதெல்லாம் போடுறதெல்லாம் போட்டுக்கலாம். ஆனா நம்ம நலமான காரியத்தை ட்ரெஸ் போட்டுக்கணும், ஒழுக்கமான காரியங்களை ட்ரெஸ் ஒரு ஒழுக்கமான ட்ரெஸ்ஸுகளை போட வேண்டும். ஆனாலும் அது மாத்திரம் கிடையாது. அது தேவன் ராஜ்யம், அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது. நகை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் போட்டுக்கலாம், இல்ல கருத்து நீங்கள் விட்டுட்டால் விட்டுடலாம். போட்டுக்கள் பார்த்து யாருமே நீங்க யாருமே குறை சொல்லக்கூடாது. நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க, சாப்பிடாத மற்றவர்களை இது சாப்பிடல சொல்லிட்டு அவர்கள் குற்றவாளி எண்ணாதீங்க. என் குடும்பம் எப்படி, என் வரலாறு எப்படி, என் முன்னோர்கள் எப்படி என்று பெருமையாக ஒரு காலம் ஒருவர் நீங்க பேசாம இருங்க. கர்த்தர் தான் நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும். நம்மளுடைய பணத்தை மேன்மை பாராட்டக்கூடாது, நம்ம தொழிலை மேன்மை பாராட்டக்கூடாது, நம்மளுடைய வருமானத்தை மேன்மை பாராட்டக்கூடாது. நம்மளுடைய குடும்பம், என்னுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாலும் தெரியுமா, அது மேன்மை பாராட்டாதீங்க. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு மேன்மை பாராட்டுங்க. தேவன் ராஜ்யம், தேவன் ராஜ்யத்தை குறித்தே மேன்மை பாராட்டுங்க. முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவர் நீதி தேடுங்க. அப்பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில குறைகள் எல்லாம் கூட கொடுப்பார். தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமாகவே இருக்கிறது. ஆமென். தகப்பனே, நாட்களிலே நாங்கள் கேட்ட வசனப்படி நாங்கள் இருக்க, மற்றவர்கள் குற்றவாளியாக நாங்கள் தீர்க்காதபடிக்கு உம்முடைய அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால் ஒவ்வொரு நாளும் களி கூர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். நாட்கள் எங்களுக்கு கூட யாருக்கெல்லாம் பிசாசின் பிடியிலிருந்தும் கொள்ளை வியாதி.